இப்போ நீங்க காய்கறியும் ஃபாலோ பண்ண வேணாம், நீங்க காய்கறியே சாப்பிடாட்டியும் பரவாயில்ல, நான் சொல்ற இந்த விஷயத்தை நீங்க கேட்டுதான் ஆகணும். நம்ம நாட்டினுடைய மிளகு, இந்த கிராம்பு, இந்த காரப்பொருட்களை வாங்குறதுக்கு அங்கிருந்து எங்க போர்ச்சுகீஸ்ல இருந்து ஒருத்தர் வந்தார். அவர் பேர் யாருங்க? அவர் பேர் என்னங்க? Vasco da Gama. எதுக்காக வந்தாரு? அவன் சாப்பிட்ற பொருள் செரிக்க மாட்டேங்குதுன்னு இங்க வந்து வாங்குறதுக்காக வந்தாரு. இந்த அரபு நாடுகள் நம்ம கிட்ட இருந்து வாங்கி விற்பனை பண்ண இந்த ஜிஎஸ்டி வருதுன்னு சொல்லிட்டு அவரே நேரடியா வந்துட்டாரு. எப்படியாவது இந்த இடத்துக்கு வரணும்னு வந்திருக்கிறாரு. அப்படி வந்த இடத்துல அதே வார்த்தை அதுல போட்டிருக்கிற மாதிரி இந்த சொர்க்கம்னு சொல்ற மாதிரி இந்த பாரதம் வந்து அவனுக்கு சொர்க்கமா தெரிஞ்சுது. இப்படியெல்லாம் மக்கள் இருக்காங்க, இப்படியெல்லாம் பொருள் இருக்குன்னு தெரியல. அந்த இடத்துல அவங்க வந்தது வந்து மிளகுக்கு தான். அப்ப மிளகுனால அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லாச்சு, அவங்களுடைய செரிமானம் நல்லாச்சு, நோய் நீங்கிச்சு. அப்படி இருக்கக்கூடிய அந்த பொருளை எடுத்துட்டு போனா பரவாயில்ல, அள்ளிட்டு அள்ளிட்டு போறாங்க, மூட்டை கட்டிட்டு போறாங்க, ட்ரெயின் போட்டு எடுத்துட்டு போறாங்கன்னா அப்ப நமக்கு பத்தாது இல்ல, நம்ம கிட்ட இருக்கிறதையும் சேர்த்து எடுத்துட்டு போறாங்கன்னா அப்ப அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, இவங்களுக்கு வேறு எதையா ஒண்ணு கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த சைல் நாட்டிலிருந்து இருந்த மிளகாயை கொண்டு வந்து நம்ம நாட்டுல பழக்கப்படுத்தினார்கள். பழக்கப்படுத்தப்பட்டுதான் மிளகாய். அதுக்கப்புறம் அது வழக்கமா மாறிடுச்சு. இந்த மிளகாயினால தான் சுகர் வருதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? சுகர் ஏன் வருது? ஸ்வீட்டே சாப்பிட்றது இல்லை, நீங்க நாட்டு சக்கரை, உருண்டை வேலை என்ன வேணா போடுங்க, ஆனாலும் மூணு நேரம் மிளகாய் போட்டு தானே சமைக்கிறோம். நீங்க சிறுதானியமே சாப்பிடுங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கு அரிசி வாங்கி சாப்பிடுங்க, ஆனா நீங்க ரசம் குழம்பு மிளகாயில தானே வைக்கிறீங்க. அப்போ அதோட சத்தெல்லாம் சிறுநீர்ல போயிடும். ஒரு சேலஞ்சா சவாலா சொல்றேங்க, ஒரு பத்து நாள் வந்து உங்க வீட்டுல மிளகாய் இல்லாம வெங்காயம் இல்லாம சமைச்சு பாருங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நோயாளிகள், அது யாரு சுகரா பிரஷரா தைராய்டா எனக்கு தெரியாது, யாரா இருந்தாலும் சரி, ஒரு பத்து நாள் இந்த மிளகாய் வெங்காயம் நிறுத்திட்டு மிளகு இஞ்சி போட்டு சமைச்சு பாருங்க. ரிப்போர்ட்ல மாற்றம் வரல அப்படின்னா என் தொழிலை விட்டுட்டு நான் போயிடுறேன். சத்தியமா சொல்றேன், ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. உங்க உடம்புல உங்க ரிப்போர்ட்ல மாற்றம் வரலன்னா நான் இந்த தொழிலை விட்டுட்டு போயிடுறேன். அவ்வளோ ஒரு விஷமான பொருளை மூணு நேரம் அள்ளி அள்ளி போட்டு சாப்பிட்றோம். சாரி, நாமெல்லாம் நார்மலா சாப்பிட்றோம், வடநாட்டுல அள்ளி அள்ளி போடுவாங்க, நம்ம ஒரு அளவா சாப்பிட்றோம். இது தெரியாம நம்ம சுகர் சாப்பிடல சுகர் சாப்பிடலன்னு சொன்னா சுகர்னால வியாதி வராது. இப்பயும் பேசுற ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோ பலாப்பழம் சாப்பிடுங்க, ஒரு லிட்டர் கரும்பு ஜூஸ் குடிங்க, ஒரு கிலோ சப்போட்டா பழம் சாப்பிடுங்க. அதனால எந்த பாதிப்பும் உடம்புக்கு வராது. உடம்பு அசையாம கல்லு மாதிரி இருக்கும். அதே கார சட்னி சாப்பிட்டு பாருங்க, சுகர் முன்னூத்தி ஐம்பதுக்கு போயிடும். இதெல்லாம் நான் சொல்லலைங்க, பேஷண்ட் சொல்றாங்க. நம்ம சொன்னது கருத்து மட்டும்தான். இந்த எல்லா டைலாக்கும் அவங்ககிட்ட வாங்கி தான் நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ மிளகாய் சேர்த்து வரைக்கும் உங்களுக்கு சுகரும் சரியாகாது, ப்ரெஷரும் சரியாகாது, தைராய்டும் சரியாகாது, உங்க உடம்புல எந்த நோயும் சரியாகாது. நம்ம உடம்புடைய குடல் அமைப்பே வந்து நம்ம சாப்பிட்ற உணவை உறிஞ்சிடும். இது புண்ணாயிடுறதுனால சத்து வந்து உறிஞ்சாம வெளியில போயிடும். இத்தனை நல்ல விஷயங்கள், இத்தனை நல்லவர்கள், இத்தனை சான்றோர்கள் இருந்தும் கூட நம்ம உடம்பு வந்து கெட்டு போகிறதுக்கு மிக முக்கிய காரணம் மிளகாய். ஏன்னா நல்லதை பத்தி, ஹீரோவை பத்தி என்னதான் பேசினாலும் நான் இப்ப எப்பவுமே காய்கறி பத்தி தான் பேசுவேன். எப்ப பார்த்தாலும் இந்த காய்கறி ஹீரோவை பத்தி பேசிட்டு வில்லனை பத்தி பேசுறதுனால மறுபடியும் மறுபடியும் வந்து அஹ், கடத்தி கொண்டு போய் வச்சிடுறாங்க. அப்புறம் ஹீரோ கொண்டு போய் காப்பாற்ற வேண்டியதா இருக்கு. அதனால வில்லன் யாருன்னு நான் சொல்லிதான் ஆகணும். மிளகாயும் வெங்காயம் மிகப்பெரிய வில்லன்.